சாதியத்தன்மையோடு அணுகிற போக்கு அது இருக்கா? அதை கிரவுண்ட்ல பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா.
அப்படி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இப்போ நீங்க சொல்ற இந்த வேலையை செய்யறது இன்னும் சவாலானது இல்லையா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
விசிகா நாங்கள் கூடுதலாக தொகுதிகள் கேட்போன்றாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூடுதலாக கேட்போம் அப்படின்றாங்க. காங்கிரஸ்லேருந்து அப்படியான ஒரு இது வெளியில பெருசாக வந்த மாதிரி தெரியலையே. நாடு முழுக்கவே இப்படியான அரசியல் சித்தாந்தம், இப்படியான ரிஃபார்ம்ஸ் எல்லாம் செஞ்ச அந்த கட்சி பெரும் தொய்வடைஞ்சு இப்போ ஒரு நிலையில இருக்குல்ல. பல கோஷ்டி பூஷல், பல தலைவர்கள், பல இது அவங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திக்கிட்ட சிக்கல் தானே.
நம்ம காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் சில கட்டமைப்பு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனா காங்கிரஸ் கட்சியில ஒரு சித்தாந்த தெளிவு ஒன்று உண்டு. எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. நீ வந்து எங்க இருந்து வந்த, நீ புது ஆளுன்னு பக்கம் அவங்க பார்க்கல. ஓ, நீ இந்த திங்கிங் உள்ள ஆளா?
பார்க்கலையா?
இல்ல பார்க்கலன்னா நாலஞ்சு லீடருங்க பார்க்கலாமே தவிர பேஸ்ல பேஸ்ல இருக்கவங்க பார்க்கல.
பரவலா பார்க்கல. ம், அந்த நாலஞ்சு லீடர் அவங்க தானே முக்கியமான இடத்துல இருக்காங்க.
இல்ல, கிடையவே கிடையாது.
இப்போ கூட நீங்க சில விஷயங்கள்லாம் செய்யறதா சொல்றீங்க, அடிமட்ட லெவல்ல, கிராம லெவல்ல செய்ய முடிஞ்சிருமா?
ஆமா, அதுதான் அதுதான் உண்மை. கண்டிப்பா செய்யறோம், கண்டிப்பா செய்யறோம்.
விட்டுருவாங்களா? ஒத்துழைப்பு கிடைக்குமா?
அது ஒத்துழைப்பு தேவையில்லைன்றேன். நீங்க அடிமட்டத்திலேருந்து வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பே தேவையில்லை. ஏன்னா மக்கள் அவங்கள உங்களை தூக்குவாங்க.
என் ஏரியா இது, இங்க நான் ஸ்ட்ராங் ஹோல்ட், நீ என்ன வந்து வேலை செய்யறதுன்னு ஆகாதா? ஏன்னா காங்கிரஸ் வெளிப்படையா மீடியாக்கள் முன்னாடியே அடிச்சுக்கக்கூடிய கட்சி.
நீங்க நீங்க வேலை செய்ய வேண்டாம், நீங்க வேலை செய்யவே வேண்டாம், ஜனங்க செய்வாங்கன்ற.
இப்படி எழுந்து நிக்கணும்னு கூட ஒரு தலைவரா எனக்கு ஆசை இருக்கலாம். அது என்ன sasikanth senthil தான் வந்து செய்யணுமா? நான் செஞ்சுட்டு போறேன், இல்ல வேற யாராவது செஞ்சுட்டு போறாங்க. நான் எனக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய அல்லது என்னை விட இவர் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல.
இல்லையா? இதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து கீழே ஆக்டிவேட், கீழே ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அது வரும்.
ஒரே சொல்யூஷன், ரைட். ராகுல் காந்தியும் பத்து பதினஞ்சு வருஷமா அதான முயற்சி பண்றாரு, கீழே ஆக்டிவேட் எப்படியாவது பண்ணணும்னு.
இப்போ
ஆனா அவராலேயே இப்போ வரைக்கும் முடியல. அவரே கடைசியா தலைவர் பொறுப்பே போட்டு போற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஆச்சு இல்ல.
இப்போ ராகுல் காந்தி தலைவர் பொறுப்பை போட்டுட்டு என்ன பண்ணாரு? ஒரு பாரத் ஜோடோ யாத்திரை பண்ணாரு.
அதுதான் திருப்பி அதே வேலையை தான் செய்ய போனார். ஆனா அவராலே முடியல.
இப்போ நீங்க அத
இல்ல, சாதியத்தன்மையோட அணுகிற போக்கு அது இருக்கா? அதை கிரவுண்ட்ல பாத்துருக்கீங்களா?
கண்டிப்பா சாதியம் தான் இங்க இருக்கிற ரியாலிட்டியே. நம்ம வந்து பிஜேபி எதிர்த்து போராடுறதெல்லாம் என்ன கேட்டா ரெண்டாம் பட்சம் தான்.
அப்படி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இப்போ நீங்க சொல்ற இந்த வேலையை செய்யறது இன்னும் சவாலா இருக்கு இல்லையா?
ரொம்ப ரொம்ப சவால். செய்யணும் செய்யணும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Tamil Nadu அரசியல் களத்துல சார் விசிகா நாங்கள் கூடுதலாக தொகுதிகள் கேட்போன்றாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூடுதலாக கேட்போம் அப்படின்றாங்க. காங்கிரஸ்லேருந்து அப்படியான ஒரு இது வெளியில பெருசாக வந்த மாதிரி தெரியலையே.
நான் தலைமை எடுக்கும் முடிவுகளை பற்றி இப்போ நான் பேசுகிற நிலைமையிலே நான் இல்லை. ஏன்னா அது நான் பேசவும் கூடாது.
எது இருந்தாலும் பார்ட்டிக்கு ஒரு கலெக்டிவ் டிசிஷன் மேக்கிங் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் படி அது நடக்கும். எங்களுடைய வேலை, இப்போ என்னுடைய வேலை என்னென்னா, இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அடிமட்டத்தில் இருக்கிற எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய தோழர்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு கம்யூனிகேஷன் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்காங்க. அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறது, அவங்கள எப்படி ஒரு சிஸ்டம் மூலமாக ஒன் ஒன்றா திரட்டி கொண்டு வருவது, இதில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே மட்டுமல்ல, ஆல் இண்டியா லெவலில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே கூட இப்போ தமிழ்நாட்டில் வந்து கிராம கமிட்டிகள் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த கிராம கமிட்டிகளோட பேசுகிறோம், அந்த கிராம கமிட்டிகளை மறுபடியும் உயிராக்குறோம். எனக்கு அங்கே தான் என்னுடைய அரசியல் இருக்குது. என்னுடைய அரசியல் வந்து பெருந்தலைவர்களோட பேசி பெரும் முடிவுகளை எடுப்பது, பெரும் மேடைகளில் போய் பெரும் பெரும் பதவிகளை பெறுவதெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து இன்றைக்கும் கிடையாது, என்றைக்கும் இருக்காது. என்னுடைய அரசியலே வந்து அந்த லெவலில் தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதில் நான் இன்னும் பரவணுன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் தலைமை எடுக்கும் இந்த முடிவுகள், சீட் ஷேரிங், இதெல்லாம் வந்து எனக்கு முதல்ல அந்த அக்யூமெனும் கிடையாது. நான் அதை வந்து நான் அதில் ரொம்ப இன்டெலிஜென்ட்டுன்னு நான் என்னையே நான் பா யோசிச்சுக்கிறது இல்லை, அதெல்லாம் ஈடுபடவும் விரும்பலை.
என்ன சார் வார் ரூம்லாம் இருந்திருக்கீங்க மற்ற மாநிலங்கள்ல?
ஆ அது என்னுடைய ஆர்கனைசேஷன் கூட நான் வேலை செய்வேன், எனக்கு தெரியும். என்னுடைய ஆர்கனைசேஷன் நான் புல் பண்ணேன்னா அது எப்படி வேலை செய்யும்னு எனக்கு தெரியும். அந்த ஸ்ட்ரென்த்தில் தான் நான் ஒரு வார் ரூம் ஸ்ட்ராட்டஜிஸ்டே தவிர பிரசாந்த் கிஷோர் மாதிரி வந்து இந்த இவங்களை அப்படி தொட்டா, இவங்களை இப்படி தட்டா அது அப்படி நகரும், அது அப்படி நகரும், அந்த சாணக்கிய புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது.
ம் ம்
எனக்கு ப்ரூட் ஃபோர்ஸ் தான். என்னுடைய என்னுடைய ஆட்களை, என்னுடைய சொந்தங்களை நான் வந்து ஒரு என்கம்பஸிங்காக நான் தழுவுனேன்னா அந்த சக்தி கீழேருந்து வரும், அது எங்களுக்கு ஓட்டாக மாறும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. அதில் தான் நான் அதில் தான் நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
இப்போ கர்நாடகா வெளி மற்ற மாநிலங்கள்ல வேலை செஞ்ச அங்கே செஞ்ச மாதிரி அங்கே செஞ்ச மாதிரி இங்கேயும் செய்வீங்களா தமிழ்நாட்டில் இருபத்தாறு தேர்தலில்?
அந்த வேலையை தான் பார்த்தேன், அந்த வேலையை தான் பார்த்தேன். கண்டிப்பாக கண்டிப்பாக இருபத்தாறு தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு வரப்போகிற இடமா இருக்கட்டும், எங்களுடைய அடிமட்டத்தில் இருக்கும் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய காங்கிரஸ் கொடியை இன்னும் பிடிச்சிட்டு ஊர் ஊரில் உட்கார்ந்துருக்கிற நண்பர்கள், தோழர்கள், இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்ப்பது, அவங்களுக்கு ரொம்ப நாள் அவங்க இழந்த அந்த ஒரு கம்யூனிகேஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, ஒரு வேலைகளை கொடுப்பது, அந்த வேலைகளுக்கு ஏற்ற ரெகக்னிஷனை கொடுப்பது, இதுதான் நாங்கள் பண்ண போகிற வேலை. இனிமேல் எங்கள் அரசியல் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் போகும்.
அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸை இங்கே மீள் கட்டுமானம் செய்ய போறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
அதில் எந்த ஏன் நான் மறுபடியும் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு சென்ட்ரிஸ்டான பார்ட்டி அது. காங்கிரஸ் என்பது ஒரு சென்ட்ரிஸ்டான பார்ட்டி. சட்டங்கள் மூலமாகவும் சமூக நீதியையும் நிலைநிறுத்துவதற்கு பேச்சளவில் மட்டுமல்ல, சட்டங்களை இயற்றிய கட்சி.
ம்.
அன்னைக்கு கூட இந்த லேண்ட் ரிஃபார்ம்ஸ் பற்றி பேசிட்டு இருந்தேன், நில சீர்திருத்தங்கள்.
ம்.
எனக்கு எடுத்து படிக்கும்போது ஆச்சரியமாக இருக்கு, எப்படி நடத்துனாங்க இதை. சுதந்திரம் வாங்கின அஞ்சு வருஷத்தில் எப்படி ஜமீன்தாரி சிஸ்டம் ஒழிச்சாங்க, எப்படி அவ்வளோ லேண்டை பிரித்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க, டெனன்சியை எப்படி தூக்கி போட்டாங்க, எப்படி வந்து லேண்ட் சீலிங்கை கொண்டு வந்து லேண்டை பெரிய பெரிய கை முதலாளிங்கிட்டேருந்து எடுத்து ஏழை மக்களுக்கு கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்படி வந்தது தானே எனக்கு இந்த எனக்கு ஒரு நாலு ஏக்கரு.
ம்.
அப்படி வந்து அந்த நாலு ஏக்கரில் தானே நான் எங்களுடைய குடும்பமே எங்களுடைய பரம்பரையே வந்தது. அப்போ இந்த அரசியலெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி செய்த விஷயங்கள்.
ம்.
ஒருவேளை காங்கிரஸ் கட்சி இல்லாமல் போயிருந்தால் இது ஒரு சாதிய செட்டப்பாக தான் இருந்திருக்கும், இந்திய சமூகமே இருந்திருக்கும்.
இந்திய சமூகமே
காங்கிரஸ்ன்றதுக்காக நான் சொல்லலை, இருக்கலாம்.
இப்பவும் சாதிய செட்டப் தானே
ஆனால் நிறைய விஷயங்கள் பேலன்ஸ் ஆயிருக்கு. அந்த பேலன்ஸை உருவாக்குறதுக்கு பல சட்டங்கள் தேவைப்பட்டது, வெறும் மொராலிட்டி மட்டும் இல்லை. அப்போ அந்த சட்டங்களை இயற்றுறது யாருன்னு நான் பார்க்குறேன். இந்த சட்டங்களை இயற்றியது இந்த அரசியல் சித்தாந்தம் தான். அப்போ அந்த அரசியல் சித்தாந்தத்தை முன்னாடி கொண்டு போகிறதும் என்னுடைய ஒரு கடமையை நான் பார்க்குறேன்.
பணி. நாடு முழுக்கவே சார், நான் தமிழ்நாடு மட்டும் சொல்ல, நாடு முழுக்கவே இப்படியான அரசியல் சித்தாந்தம், இப்படியான ரிஃபார்ம்ஸ் எல்லாம் செஞ்ச அந்த கட்சி பெரும் தொய்வடைஞ்சு இப்போ ஒரு நிலையில இருக்குல்ல. இது பல கோஷ்டி பூஷல், பல தலைவர்கள், பல இது அவங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திக்கிட்ட சிக்கல் தானே.
இல்லை இல்லை அது தான் சொன்னேன். ஒரு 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 கட்சியில் வந்து சித்தாந்தம், தலைமை, கட்டமைப்பு மூணும் இருக்கும். இந்த மூணுல வந்து எல்லாமே சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி பல இடங்களில் கட்டமைப்பு மோசமாக தான் இருக்குது. இப்போது நம்ம காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் சில கட்டமைப்பு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது மற்ற கட்சிகள் மாதிரி. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் ஒரு சித்தாந்த தெளிவு ஒன்று உண்டு. சித்தாந்த தெளிவுனா என்னென்னா, இது வந்து ஒரு சிங்கிள் மையப்புள்ளியில் இருக்கிற கட்சி கிடையாது. இது வந்து ஒரு பரவலாக ஒரு பஞ்சாயத்து மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த பஞ்சாயத்து மாதிரி ஒரு பரவலான சிஸ்டம் அது. இதில் வந்து ஸ்பேஸ் என்றைக்குமே உண்டு. நீங்கள் வந்து அதை ரிவைவ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் உண்டு. இப்போ நான் உள்ளே போகிறேன் இந்த கட்சிக்குள்ளே, எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. நீ வந்து எங்கேருந்து வந்த, நீ புது ஆளுன்னு பக்கம் அவங்க பார்க்கல. ஓ, நீ இந்த திங்கிங் உள்ள ஆளா?
பார்க்கலையா?
இல்லை, பார்க்கல.
ம். ம்.
பார்க்கலன்னா நாலஞ்சு லீடருங்க பார்க்கலாமே தவிர பேஸில் இருக்கவங்க பேஸில் இருக்கவங்க பார்க்கல.
பரவலா பார்க்கல. ம். ம்.
காங்கிரஸை உண்மையாக நம்புறவங்க
இல்ல, அந்த நாலஞ்சு லீடர் அவங்க தானே முக்கியமான இடத்துல இருக்காங்க.
இல்லை, கிடையவே கிடையாது. அவங்க முக்கியமான இடத்துல இருக்கலாம். ஆனால் அவங்க டிரைவ் பண்ணுற பவர் வந்து எங்களுடைய அடி அடிமட்ட தொண்டர்கள், தோழர்கள் கிட்ட தான்.
இப்போ கூட நீங்க சில விஷயங்கள்லாம் செய்யறதா சொல்றீங்க, அடிமட்ட லெவல்ல, கிராம லெவல்ல
ஆமாம், அதுதான் அதுதான் உண்மை.
செய்ய முடிஞ்சிருமா?
கண்டிப்பாக செய்கிறோம், கண்டிப்பாக செய்கிறோம்.
விட்டுருவாங்களா? ஒத்துழைப்பு கிடைக்குமா?
அது ஒத்துழைப்பு தேவையில்லைன்ற. நீங்கள் அடிமட்டத்துலேருந்து வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பே தேவையில்லை. ஏன்னா மக்கள் அவங்கள உன்னை உங்களை கூப் உங்களை தூக்குவாங்க.
தொண்டர்களும் Congress ஒர்க்கர்ஸும் உங்களை தூக்குவாங்க. நீங்கள் நீங்கள் தலைவர், இப்போ நீங்கள் தலைவர்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. என்னை தலைவராக்குறது யார்? எனக்கு எனக்கு எங்கேருந்து இந்த பவர் வருது? நான் அங்கேருந்து தானே டெரைவ் பண்ணுறேன் அந்த பவரை. அவங்க கொடுத்த பவரை தானே நான் தலைவராக உட்காந்துருக்கேன். அப்போ அந்த பவரை கொடுக்குறவங்க கிட்ட வேலை செய்யும் பொழுது அதை யாரும் ஒத்துழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
ஏன் ஏரியா இது, இங்கே நான் ஸ்ட்ராங் ஹோல்ட், நீ என்ன வந்து வேலை செய்யறதுன்னு ஆகாதா? ஏன்னா Congress வெளிப்படையாக மீடியாக்கள் முன்னாடியே அடிச்சுக்கக்கூடிய கட்சி.
நீங்கள் நீங்கள் வேலை செய்ய வேண்டாம், நீங்கள் வேலை செய்யவே வேண்டாம், ஜனங்க செய்வாங்கன்ற. காங்கிரஸுடைய இயக்கத்தில் இருக்கும் தோழர்கள் செய்வாங்க. நீங்கள் வந்து இந்த இந்த உங்களுக்கு அந்த ஸ்பேஸே கிடைக்காது. அவங்க எழுந்துட்டுக்க ஆரம்பிச்சிட்டா, அவங்க எழுந்துட்டாங்கன்னா
இல்லை, அந்த எழுந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கிடைக்காது. எழுந்து நிற்க விட்டா தானே அது. அதை விடக்கூட எனக்கும் ஆசையாக இருக்கும், இப்படி எழுந்து நிற்கணும்னு கூட ஒரு தலைவராக எனக்கு ஆசை இருக்கலாம். அது என்ன sasikanth senthil தான் வந்து செய்யணுமா? நான் செஞ்சுட்டு போகிறேன், இல்லை வேற யாராவது செஞ்சுட்டு போகிறாங்க. நான் எனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய அல்லது என்னை விட இவர் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல.
இல்லையா இல்லை, அது அந்த இன்செக்யூரிட்டிஸ் எல்லாம் அரசியலுக்குள்ளே இருக்க தான் செய்யும். அது பல பேருக்கு இருக்கும், பல பேருக்கு அந்த மாதிரி தாட் ப்ராசஸ் எல்லாம் இருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி தான் நான் சொல்கிறது சொல்கிற விஷயம் நடக்கும். நான் வந்து இது எந்த ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன்னா, ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பாட்டம் பாட்டம் அப் தான் வரும். அந்த பாட்டம் அப் வர்றதுக்கான விஷயங்கள் என்ன? அதுக்குள்ளே கம்யூனிகேஷன் இருக்கணும், அதுக்குள்ளே விஷயங்கள் பரவணும், பேசணும், எக்ஸ்சேஞ்ச் இருக்கணும். எக்ஸ்சேஞ்ச் நிற்கும் போது தான் கீழே டல் ஆயிரும். அப்போ மேலே மட்டும் சண்டைகள் தெரியும். அப்போது இதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து கீழே ஆக்டிவேட் கீழே ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா
ஒரே சொல்யூஷன், ரைட். ராகுல் காந்தியும் பத்து பதினஞ்சு வருஷமா அதான முயற்சி பண்றாரு, கீழே ஆக்டிவேட் எப்படியாவது பண்ணணும்னு.
இப்போது
ஆனா அவராலேயே இப்போ வரைக்கும் முடியல. அவரே கடைசியா தலைவர் பொறுப்பே போட்டு போற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஆச்சு இல்ல.
இல்லை நீங்கள் இப்போ ராகுல் காந்தி தலைவர் பொறுப்பை போட்டுட்டு என்ன பண்ணார்? ஒரு பாரத் ஜோடோ யாத்திரா பண்ணார்.
அதுதான் திருப்பி அதே வேலையை தான் செய்ய போனார். ஆனா அவராலே முடியல இல்ல.
இப்போ நீங்கள் அதை அதை நீங்கள் அரசியலாக நீங்கள் பார்க்கல பார்க்கலன்றது தான் பிரச்சனையே. இதை ஏன் நீங்கள் ஒரு அரசியலாக பார்க்கல?
ம்
இப்போது அவ்வளோ இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு அரசியல் பயணம் நடக்குது. இப்போ காங்கிரஸ்காரங்க எப்படி எக்ஸைட் ஆயிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. உடம்பு சரியில்லாதவங்கலாம் கூட எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட ஒரு அவர் என்ன, நான் இந்த ஏரியா அந்த ஏரியா இந்த ஏரியான்னு யாராவது பேசுனாங்களா? அது ஒரு ஒரு முன்னெடுப்பு, ஒரு அரசியல் முன்னெடுப்பு. அரசியல் முன்னெடுப்புக்கு அந்த வலிமை உண்டு. அப்போ ராகுல் காந்தி இன்னைக்கு தலைவர் அப்படின்ற பதவி அப்படின்றதை தான் நம்ம பார்க்குறோமே தவிர அவருடைய அரசியல் பயணங்களை நம்ம பார்க்கல. இன்னைக்கும் ரொம்ப தெளிவாக நின்று சண்டை போடுவர் அவர் தான். அவர் என்ன ப்ரூவ் பண்றாருன்னா, காங்கிரஸ்காரங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்றது தான் Congress கட்சிக்கு அவர் ஒரு மெசேஜ் சொல்றாரு. அதை உள்வாங்கிட்டவங்க பல பேர் இருக்காங்க, பல பேர்.
தலைவர் பொறுப்பு இப்படி எல்லாம் தேவையில்லை, நம்ம தனியா இருந்தா கூட நம்மளால என்ன.
அப்படித்தானே இந்த பார்ட்டி இருந்தது. எந்த தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு எல்லாரும் அவங்களுடைய உயிரை தியாகம் பண்ணாங்க, சொத்துக்களை தியாகம் பண்ணாங்க.
இந்த கட்சியோடைய சித்தாந்தம், அடிப்படை சித்தாந்தமே அதுதானே.
அதெல்லாம் அப்போ சார் எங்க
அப்போ அப்போ ஒரு சண்டை நடந்தது, இன்னைக்கு இன்னொரு பெரிய சண்டை நடக்குது.
ஆ
இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பீரியட் வேணா நம்ம வேற மாதிரி பார்க்கலாம். ஆனால் இந்த பீரியடை நம்ம வந்து அந்த சண்டைக்கு ஈக்குவலாக தான் பார்த்தாலும்
எல்லாருமே பார்க்குறாங்களான்னா இல்லை இல்லை
அப்படிதான் உருவாகும், அப்படிதான் பில்டப் ஆகும்.
இல்லை சார். பாரத் ஜோடோ யாத்திரை ராகுல் காந்தி நடக்கும்போது, சாவர்கரை பற்றி ராகுல் காந்தி பேசும்போது நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் அதே ஜோடோ யாத்திரையில் சாவர்கர் ஃபோட்டோ, ராகுல் காந்தி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஒரு எம்எல்ஏ பேனர் வைக்கிறார்ல. இப்போ கொள்கை தெளிவுங்கிறது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சுதந்திர காலகட்டத்தில் தியாகம் செஞ்சாங்க, உயிர் தியாகம் செஞ்சாங்க, உடைமை தியாகம் செஞ்சாங்க, அவ்வளோ பேர் காங்கிரஸ்காரங்க செஞ்சாங்க, மறுக்கலை. இன்றைக்கும் அதே நிலைமை இருக்குன்றீங்க, அப்படியான ஒரு சூழல் இருக்குது, அதை நம்ம செய்யணுன்றீங்க, அப்படி வாங்க வரணும் அப்படின்றீங்க. எல்லாரும் அதை அப்படி பார்க்குறாங்களான்னா இல்லை இல்லை. காங்கிரஸுக்குள்ளேயே நான் கேட்குறேன்.
இப்போ எல்லாருமே எல்லாத்தையுமே எந்த இடத்துலையுமே பார்க்க மாட்டாங்க. அந்த ஐம்பது ஆண்டு காலமாக நடந்த டிகேல பல சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் அப்படி பார்க்கலன்றது உண்மை. ஆனால் அதற்காக எல்லாமே முடிஞ்சிருச்சுன்ற ஆர்கியூமெண்ட்டையும் நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே,
ஒரு ஹியூஜ் சங்க் ஆஃப் பீப்புள், அதுவும் கீழே இருக்கவங்க, அவங்க they are very solid. அதனால தான் இன்னும் இங்கே உட்காந்துருக்காங்க, இன்னும் அந்த ஒரு தெளிவோடு இருக்காங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வேணால் போங்க, உங்களுக்கு ஒரு பத்து பேர் அங்கே கிடைக்க தான் செய்வாங்க, கண்டிப்பாக கிடைக்குது.
காங்கிரஸ்ல. ம்
எந்த ஊர் வேணால் போங்க, இல்லைன்னா யார்கிட்ட உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க, பத்தாவது நிமிஷம் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் உண்மையிலே காங்கிரஸ்காரங்க தாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வரலன்னா நான் பேரை மாற்றிக்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் என்பதுக்கு அவர்களுக்கு ஒரு டெஃபினிஷன் இருக்குது, இப்படி தான் இருப்பாங்க. நான் ஒரு நடைப்பயணம் போயிருந்தேன் திண்டுக்கல் பக்கம். அப்போது ஒரு ஊரில் போய் நான் வந்து மைக்கு பிடிச்சி பேசுகிறேன். ஒரு இருபது பேர் தான் இருக்காங்க, மைக்கு பிடிச்சி நான் பேசுகிறேன். சின்ன மைக்கு ஒன்று கொண்டு போயிருந்தேன், அப்போ பேசுகிறேன். அப்போது ஒருத்தர் வந்து சட்டை போடாமல் ஒரு அழுக்கு துணியோட ஒரு வேஷ்டியோட வந்து பார்க்குறாரு. என்ன தம்பி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் நடைப்பயணம் வந்திருக்கேன், காங்கிரஸ் கட்சியிலேருந்து வந்திருக்கேன், போகிறேன். அப்புறம் ஒரு நாலஞ்சு என்கிட்ட கேள்வி கேட்குறாரு. உடனே வீட்டுக்குள்ளே போய் ஒரு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு, அந்த காந்தி தொப்பி மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதை வச்சுருக்காரு, அதை போட்டுக்கிட்டு வரார். வந்து அவர்கிட்ட ஒரு பழைய துண்டு இருக்குது, அதை என் கழுத்தில் போடுறாரு.
ஓகே,
போட்டுட்டு, நான் வந்து ரொம்ப காலமாக யாருக்கும் துண்டு போடலை, வாங்க நானும் உங்களோட நடக்கிறேன். அவருக்கு வந்து எப்படியும் வயசு எண்பதுக்கு மேலே இருக்கும். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் வந்து நடக்க முடியாது, ஊர் எல்லைக்கு வரைக்கும் வாங்க போதும், அதெல்லாம் முடியவே முடியாது, நீ சாயங்காலம் வரைக்கும் எங்கே நடக்கிறியோ அது வரைக்கும் நடப்பேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினெண்டு பதிமூணு கிலோமீட்டர் என் கூட அவர் நடந்து வந்தார். நடந்து வந்து என்னை அந்த ஃபைனல் இடத்துல விட்டு தான் போனார். அவருக்கு வயசான ஆட் ஆளாக வேணால் இருக்கலாம், ஆனால் அந்த ஆட்கள்லாம் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க.
டக்குன்னு ஆஹா நம்ம எப்பயோ பண்ணதா செய்யுதுன்னு அவருக்கு ஒரு உணர்வு.
ஆ அவருக்கு ஒரு உணர்வு வருது இல்லை.
ம் ம்
அப்போது அவங்களுடைய டெஃபினிஷன் ஒன்று இருக்குது, அது பார்க்கும்போது அவங்க ரிவைவ் ஆவாங்க.
ம்
எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு. நான் நிறைய ஊர்களுக்கு போய் பார்த்துட்டேன்.
நீங்கள் நிறைய ஊர்களுக்கு போயிருக்கீங்க சார், ஐஏஎஸ் ஆஃபீஸராக பணி செஞ்சுருக்கிறீங்க.
சாதியத்தன்மையோடு அணுகிற போக்கு அது இருக்கா? அதை கிரவுண்டில் பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக சாதியம் தான் இங்கே இருக்கிற ரியாலிட்டியே. நம்ம வந்து பிஜேபி எதிர்த்து போராடுறதெல்லாம் என்ன கேட்டால் ரெண்டாம் பட்சம்தான். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஓகே, இன்றைக்கி காலகட்டத்தில் they are political force, but permanent fight has to be against casteism. சாதியத்தை எதிர்த்து தொடர்ந்து ஒரு போர் இங்கே வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா மனிதர்களாக நம்ம இணையவே முடியாது.
அப் அப்படி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நீங்கள் சொல்கிற இந்த வேலையை செய்கிறது இன்னும் சவாலானது இல்லையா?
ரொம்ப ரொம்ப சவால். செய்யணும் செய்யணும். அதை வந்து உங்களுக்கு அந்த தெளிவு
ஏன்னா நீங்கள் கிராமந்தோறும் போய் அடிமட்டத்தில் இருந்து கட்டி எழுப்பணுன்றீங்க.
ம்
கிராமத்தில் தான் இன்னும் சாதியத்தன்மை அதிகமாக இருக்கும்.
கரெக்டு,
அப்போ Sasikanth Senthil எப்படி அப்ரோச் பண்ணுவாங்கன்னு இருக்குல்ல,
அப்ரோச் பண்ணி தான் ஆகணும். பிடிக்கலன்னா பிடிக்கல தான், ஆனால் அதை சொல்லி தான் ஆகணும். அது கசப்பான உண்மையை சொல்லி தான் ஆகணும். பெரியார் அந்த மாதிரி கசப்பான உண்மைகளை சொல்லும்போது திட்டினவங்க எல்லாம் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் பெரியார்ன்ற அந்த ஃபேஸை விட்டுருங்க, ஆனால் அவர் சொன்ன கருத்துக்களை இன்றைக்கி யாருமே டிஸ்பியூட் பண்ண முடியாதே. அது எவ்வளோ பேருக்கு உந்துதலாக இருந்து ஒரு அரசியல், இரண்டு அரசியல் கட்சிகள், இரண்டு இல்லை, இன்னைக்கு வந்தவரும் அவரை தான் காட்டுறாரு. கரெக்டா? அப்போது அந்த சித்தாந்தத்துக்கு ஒரு பவர் உண்டு இல்லை. சாதியம் ஒரு மோசமான விஷயம் என்பது ஒரு சித்தாந்தம், அதுக்கு வந்து ஒரு பவர் உண்டு, இருக்க தான் செய்யுது. எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, இந்த வ அடுத்த ஜென்ரேஷன், இப்போ வர ஜென்ரேஷனுக்கு வந்து they want to get out of that. அவங்களுக்கெல்லாம் வந்து இதில் ஒரு பெரிய பெருமைலாம் கிடையாது. அவங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த சாதி அரசியல்லாம் பிடிக்கவும் போகிறது கிடையாது. அவங்க வெறுத்து ஒதுக்க போகிறாங்க. அதை பேசாத ஒரு அதை எதிர்க்கும் ஒரு அரசியலை அவங்க கண்டிப்பாக ஏற்பாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை, ஆழ்ந்த நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது சார். ஆனால் சாதியவாதத்தோடு செயல்படுற சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸை பார்க்க முடியுது இளந்தலைமுறையிலேயே.
அதெல்லாம் அபரேஷன்ஸ், அது ஜென்ரல் கிடையாது, அது அபரேஷன்ஸ்.
அப்போ ஓகே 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 ஓகே
நீங்கள் எந்த இளைஞர்கிட்ட வேணால் போய் கேளுங்க, நீ என்ன ஜாதின்னு கேளுங்க, பாதி பேருக்கு தெரியாது.
ம் இன்னொரு பக்கம் அது ஆபத்து இல்லையா?
இதுதான் நம்ம நம்மளுடைய
ஜாதி சர்டிஃபிகேட் ஒழிச்சிட்டா ஜாதி ஒளிஞ்சிருன்ற இடத்துக்கு வந்துட மாட்டாங்களா?
அந்த தெளிவை ஏற்படுத்தணும்.
ம்
நீ வெளியே வந்துட்ட, ஆனால் நிலைமை இன்னைக்கு அப்படி இல்லைன்ற தெளிவை நம்ம கொடுத்தாகணும். அப்போ உன்னுடைய கடமையும் உண்டு, இதை எதிர்க்கணும். நீ வாய் மூடி மௌனியாக இருந்தால் அது அப்படியே வளர்க்கும்.
ஓகே.
அப்போ அதை நீ எதிர்க்கணுன்ற தெளிவை நம்ம கொடுக்க வேண்டிய பொறுப்பு அது எங்களுக்கு உண்டு.
ம் நன்றி சார். உங்களுடைய எனக்கு நீங்கள் பாடுன்ற இடத்துல மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.